ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to channel வாட்சிங் Just Naveena Things. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு பன்னீரை மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பன்னீரை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், அப்புறமா கரம் மசாலா மூணுத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா உப்பு, அப்புறமா லெமனையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு half an hour to one hour marinate பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை ரெண்டு துண்டு, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, அப்புறமா கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடல் பாசி, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ மசாலாலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் இப்போ சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நல்லாவே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கத சேர்த்துக்கலாம். கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எப்போவுமே போல் அரிசி நான் ரெண்டு ஆழாக்கு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஆழாக்குக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சுருந்தேன் நான்.
அரிசி.
ஒரு லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கலாம் இதில். அரிசி போட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம இப்போ பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அதை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டால் போதும். லாஸ்ட்டாக கொஞ்சம் புதினா போட்டு கலரி எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டான பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பன்னீர் பிரியாணிக்கு நான் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் தொட்டு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணுறேங்க.